ஏய், எல்லாரும் எங்கே போகிறோம்? இலந்த பழம் பறித்து சாப்பிட போகிறோம். எங்கன்னா அந்த மலை தெரியுது பாருங்க, ஒரு மலை தெரியுது. அந்த மலை பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் போய் பறிக்க போகிறோம். வாங்க எல்லாரும் போகலாம். பாருங்க, இதான் வழி, ஒத்தடி பாதை. ரைட்டு, இப்போ போய் நம்ம வந்துட்டு இலந்த பழம் பறிக்கலாம். போகலாம். அந்த வழி தான் போகணும். போ. ம், போகலாம் போங்க. பைத்ரா, என்ன சாப்பிட்ற? இங்கே திரும்ப போ, போகலாம் போ, நேரமாகுது, சீக்கிரம் போ, மழை வேறு வர மாதிரி இருக்குது. லோகேஷ், குளத்துக்கரை வந்துருச்சா? வந்துருச்சா? இலந்த பழம் மரம் இருக்குதான்னு பாரு. குளத்துக்கரை யார் பாரு, பழம் பழுத்துருக்கான்னு பாரு. ஏய் ஏய் இரு, நான் முன்னாடி போய்க்கலாம். ஏறு ஏறு, முடியா முடியா மாதிரி ஏறு ஏறு. ஏய், குளத்துல தண்ணி இருக்கு பாரு. கொஞ்சம் தான் தண்ணி இருக்கு, கொஞ்சம். எப்படி பார்க்கலாம் பார்க்கலாம். ம் குளத்துல தண்ணி இருக்கு பாரு. அது பழுத்துச்சு பாரு. அதான் அதான் பழம் நிறையா இருக்குது. ஏய், தொட்டானா உழுவுது, தொட்டானா உழுவுது. ஏ ஆட்டாத, முழு குத்தான். இலந்த பழம் பிடிங்காச்சு, கொஞ்சம் அரைப்பழமாக இருக்குது. இதான் முழு பழம், இலந்த பழம் முழு பழம். போன வருஷம் காயாக இருந்துச்சு, ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, சீக்கிரம் பழுத்துருச்சு. பாருங்கள், பழம் நிறையா இருக்குது. இலந்த பழம். கீழே பாருங்க, கீழே எவ்வளோ பொருந்து கிடக்கு. எல்லாம் பசங்க எப்படி பொறுக்கிறாங்க பாருங்க. எல்லாம் பழம் எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்போ இருக்கு. ம், எப்படி இருக்கு? புளிப்பு ரொம்ப இல்லை. ம், ஒன்றும் ரொம்ப புளிக்கும், புளிப்பு கம்மியாக தருது.
மழை பெஞ்சுல.
ம், எவ்வளோ பழம் இருக்குதுங்க, பழமாக பொறுக்குங்க.
பாருங்க, நண்டோட காலேஜ்.
ஆமாம்.
நண்டோட காலேஜ்.
சீக்கிரம் பழுத்துருச்சு இந்த வருஷம். ஆ, போன வருஷம் காயாக இருந்துச்சு, இந்த வருஷம் கிச பொறுக்க வேடிக்கை பார்த்துருக்குதா?
பவித்ரா.
ம், நல்லா இருக்கு, பரவாயில்ல. ரொம்ப புளிக்கல.
எதுக்கு வந்தீங்க இப்ப?
ரொம்ப புளிக்கல.
ஏன்டா?
பாரு அபி, எத்தனை இருக்கு பாரு. வேறு எவ்வளோ பழம் கொட்டி கிடக்கு. எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லாமல் இப்படி இருக்கு. ம், பரவாயில்ல, புளிப்பு ரொம்ப இல்லை.
அந்த மரத்துல பாரு, அதோட.
எந்த மரத்தில்?
குண்டு குண்டா இருக்கும், ஓல ஓல பெருசு இருக்கும், பெருசா கிடக்கு.
அதில் பறிக்கலாமா?
ம், குண்டு குண்டா இருக்கும்.
இதை மட்டும் பொறிட்டு அங்கே போய் பறிச்சுக்கலாம். மேலே பிடுங்க முடியாது, கீழே உழுகுது எல்லாம். நிறையா வச்சிருக்கு. ம், இவ்வளோ பொறிக்கிட்டீங்களா? ம்.
இன்னும் எல்லாம் பொறுக்கணும், ஃபுல்லா பொறிக்கிறோம்.
ம்.
கொஞ்ச நேரத்துல. இந்தா பவி. ம், இப்படி காலை வச்சு.
ஏ, எங்கே புதருக்குள்ளே போகிறேன்? இதான் இலந்த பழம். இலந்த பழம் மரம் காய் இந்த வருஷம் நிறையா காய்ச்சிருக்குது. போன வாரம் வந்தோம், வந்தப்போ இந்த அளவுக்கு பழம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் என்னன்னு தெரியல, சீக்கிரம் பழுத்துருச்சு. ஒரு நாள் மழை அதிகம் பெஞ்சனால என்னன்னு தெரியல. பாருங்கள்.
பாருங்க எவ்வளோ பொறுக்கி.
பழம் பறிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இதை சாப்பிட்டு பார்க்கல எப்படி இருக்குன்னு. பரவாயில்ல, நல்லா இருக்குது. புளிப்பு ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குது. ஒவ்வொரு மரம் வந்து நல்லா புளிக்கும், சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மரத்தில் புளிப்பு ரொம்ப இல்லை, காய் ஒன்று நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. ம்.
அந்த மரத்து போல இன்னொரு மரம்.
நல்லா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும்.
பெரிய மரத்தை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க.
வாங்க, இன்னும் பறிச்சு சாப்பிடலாம்.
அதுல வா சித்தப்பா, அங்க பாரு. அதுல எத்தனை இருக்கு?
ஒன்றும் ஆகாது, தண்ணி இருக்கனால ஒன்றும் போகாது, கால் உள்ள போகாது.
செம்ம இனிப்பா இருந்துச்சுல.
இதில் பாருங்க, நிறைய பழம் பழுத்து. ம், இழந்த பழம். வயிற்றுல சட்டையில் முள்ளு குத்திக்கான் பார்த்து. ஓ, நிறைய பழம் கொட்டிக்க பாரு. ம்.
புஞ்சுவா.
ம், ஏய், இது நல்லா இருக்கு. ஐயோ, தொட்டான் தொட்டான் விழுது. இந்த மரத்து பழம் புளிக்கவே இல்லை.
மாவாட்டம் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
அப்படியே பொறுக்குங்க. இதுல செம்மையா இருக்கும். இது மாதிரி திரண்டு இருக்கிறது செம்மையா இருக்கும்.
தொட்டால உளுந்துருது.
ஏய், இது நல்லா இருக்குப்பா.
இனிப்பா இருக்கிறது தெரியும்.
மாவு மாதிரி இருக்குதே.
எது?
ம்.
எதுப்பா? எது?
இது சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்குது, மாவு மாதிரி இருக்குது. அப்படியே இது நல்லா இருக்குது இந்த மரத்துக்கு. இந்தா.
இல்ல, எடுத்து தரேன்.
சூப்பராக இருக்கும்.
புளிக்கவே இல்லை சுத்தமா. அபியக்கா அந்த
ஆ, மாவு மாதிரி இருக்குல்ல, மாவு ஆப்பிள் மாதிரி இருக்குது. பாரு, ஒவ்வொரு மரத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாரு டேஸ்ட்டு.
அதோட இனிப்பா இருக்க மாதிரி எனக்கு தெரியும்டா.
இது நல்லா இருக்கு.
விமலா அன்னைக்கு அடுத்துல இனிப்பா இருந்தது. முதல்ல இதை பறிச்சு செஞ்சேன்.
சூப்பராக இருக்கு.
எங்க பழம் கூட கிடைக்கல.
இந்தா இந்தா கிஷோர்.
அருங்க பழம்.
சாப்பிடு. நல்லா இருக்கா? ஆப்பிள் மாதிரி இருக்குதா? எங்கே போகிற பாக்கெட்டு உள்ளா?
உள்ள இருந்து எப்படி வந்து கையை கொண்டு போறேன்.
நான் பழமாக பொறுக்கு, காய் வேணாம்.
காய கொடுக்காத.
ம், இந்த மரத்தோட செமையாக இருக்கு.
மாவு மாதிரி.
ம் ஆ.
அப்பா இங்கே பாரு அப்பா.
ம்.
இங்கே பாரு.
ஆ, பையில பையில போடு.
இதை தின்னு பாரு.
ம், இது புளிக்குது. இந்த மரத்தில் தான் நல்லா இருக்கும்.
பையன் காட்டு.
கையா கைய.
எவ்வளோ பறிச்சிருக்கிறான்? அரை கவர் பறிச்சாச்சு. ம், பறிச்சாச்சு, பாதி சாப்பிட்டாச்சு. மீதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சாப்பிடலாமா? கொக்கு குளத்துலேயே கொக்கு பறக்கு பாரு. ம், பார், கொக்கு நண்டு பிடிக்க போகுது.
கதையில வரும் இல்ல, நண்டை பிடிச்சி மீன்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு திருப்பி நண்டா பிடிக்க வரும்ல, அது மாதிரி.
இல்லை விமல் எடுத்துக்க. எடு எடு, சீக்கிரம் எடு. நாளைக்கு சப்பையான கல்லை எடுத்துக்க. ஒவ்வொரு ஆளாக விடுங்க, அப்போ தான் தெரியும் யாருக்கு ரொம்ப தூரம் தாண்டுதுன்னு. யாரு நிறையா தூரம் தாண்டுது அவங்களுக்கு அதிக தவக்கால் போச்சுன்னா அதுதான். விடுங்க. ஐயோ லோகேஷ் விட்டான் 3. அடுத்து விமலை தவக்கால் விட்றான். விடு, ஒரு கல்லு தான் விடணும், எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று தான். ஏ ஒன்று தான் போச்சு விமலை விட்டு. அடுத்து யார் விட்றா? கிஷோர். கிஷோர் தான் ஒன்று தான் போச்சு. அடுத்து அபி. ஏ சார்மதி 2, அபி பவித்ரா அது 1, விமலது 2, ஆ 3, ஏ 4 5 6 போயிடுச்சு. நீ விடு அபி. தள்ளி தள்ளிக்க லோகேஷ். அபி இது ஒன்று தான் போச்சு.
நான் ஒரு சப்பட்டை
விடுங்க விடுங்க.
3 பேருக்கு.
ஆ, நான் சின்ன பிள்ளை எனக்கு விடுவோம், குளத்துல வந்து தவக்கால் விடுவேன். யார் கல் ரொம்ப தூரம் தாண்டி தாண்டி போகணும்.
கரைக்கு போயிருச்சு.
அடுத்து ஆமாம், இதில் வந்து இன்னும் வின்னர் யாருன்னா விமல் தான் வின்னர். மற்றவங்களாம் தோத்தாங்கோலி. விமல் தான் ஜெயிச்சான். விமல் தான் ஜெயிச்சான். இது மாதிரி கல் இருக்கணும் சப்பையா, அப்போ தான் ரொம்ப தூரம் போகும். இப்போ விட்றேன் பாரு.
இப்ப நான் விடுறேன் பாரு.
ரெண்டு பேரும் யார் அதிகமா போறாங்க பாரு.
இது மாதிரி சப்பையா இருக்கணும். கீழே சாச்சி விடணும். தள்ளிக்க. சரி ஒதுக்க ஒதுக்க தள்ளிக்க. இங்கே வா, இங்கே வா.
வச்சுதான் வட போகுது.
பாருங்க.
ஆ.
எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு. நானும் தான் அக்கறைக்கு விட்டேன்.
இப்படி படுத்துக்கிட்டு விட்டாதான் ரொம்ப தூரம் போகும். எப்படி போகுது பாத்தியா? அப்படி விடணும், அப்பதான் ரொம்ப தூரம் போகும். கீழே சாய்ச்சிட்டு விடணும். அப்படி விட்டா தான் போகும். ஆமாம், சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. வந்தாச்சு, இழந்த பழம் பறிச்சாச்சு, தவக்கோலை விட்டாச்சு. இப்போ கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்பலாம். போய் வீட்டில் இருக்கவங்க கொடுக்கலாம் இழந்த பழம். வந்ததுக்கு நம்ம இழந்த பழம் பறித்து சாப்பிட்டாச்சு, போகலாம். ஆமாம், வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணலான்னு இருக்காங்க, போகலாம். பார்த்து போங்க, முள் இருக்குது, எல்லாம் பார்த்து போங்க, பார்த்து ஏறுங்க எல்லாம். குளத்துக்கரையில் அது சரி, ஒன்றும் பண்ணாது போ. இதுதான் பொங்கல் கொண்டாட்டம், போங்க. குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடுறோம். பொங்கலோ பொங்கல் போய் வைக்கலாம். மாட்டு பொங்கல் சாயந்தரம். இப்போ போவாங்க மாட்டு பொங்கல், சாயந்தரம் தான் மாட்டு பொங்கல். ஓடு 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 ஓடி அபி எப்படி ஓடு பார்க்கலாம். போடு போடு, சீக்கிரம் போ, விட்டுட்டு போயிடுவாங்க. ஓடு பார்க்கலாம், குடு குடுன்னு போ, ஒன்றும் பண்ணாது. ஓடு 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 பாரு, அவங்களும் போயிட்டாங்க பாரு. ஏய் செருப்போட வழுக்கா. ஏ என்ன ஏற முடியலையா? விழுந்துடாதீங்க உள்ள. முள்ளு குத்த போகுது. அழிஞ்சிரும். சார்மதி ஏறுது பாரு. சார்மதி ஏறி கிஷோர் ஏறிடுவியா? அபி ஏறுதான்னு பார்க்கலாம். அபி ஏறிவியா?
முன்னாடி.
ஏறிட்டாங்க பாரு. அபி ஏறி பார்க்கலாம். ஏய், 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 ஏய். சரியா குரங்குட்டி தப்புற மாதிரி தவறியா? உளுந்துடாத பின்னாடி தண்ணிக்குள்ள உள்ள வதி முள்ளுலாம் கிடக்கும். செருப்பு ஏறினா வழுக்கம். பைத்தா செருப்பு போட்டு முள்ளு குத்தம்.
ஏறணும் எப்படி அப்படி தான் இறங்கண்ணா. உட்காந்துக்கிட்டே இறங்கண்ணா. அப்படிதான் இறங்கண்ணா. பார்த்து முள்ளு கிள்ளு குத்தி பொறுப்பாக இறங்கு. அப்படி கையை பிடிச்சிட்டே இறங்கு. சரிக்கிட்டு வாடா. லோகேஷ் தான் ஃபஸ்ட்டு. விமல் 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 ஃபஸ்ட்டு. ஏ முள்ளு கிள்ளு குத்த போகுது பார்த்து.
எப்படி ஏறணும்?
அதான் அதான்.
நீ அடிச்சதுப்பா.
ஏ உளுந்துடாத முள்ளு.
பாரு இப்படி ஏறுறேன்.
வா இறங்க பியா. இறங்கு இறங்கு இறங்கு.
நான் இப்படியே நடந்து வரேன் சித்தப்பா. இப்படியே நடந்து வரேன்.
ஆ ரைட், சரி போகலாம் வாங்க. போகலாம் போகலாம்.